மகனே, மகளே, நீ எங்கே மறைந்தாய்? நான் அடிக்கடி உன் பெயரை அழைக்கிறேன். ஆனால் நீ என்னை தவிர்த்து ஓடிக்கொண்டு இருக்கிறாய். நீ உன் வழிகளைத் தேர்ந்தெடுத்தாய். ஆனால் என் வழிகளில் உனக்காக அமைதி இருக்கிறது என்பதை மறந்துவிட்டாய். நீ சிரிக்கும்போதும் என் இதயம் களிகூறுகிறது. ஆனால் நீ அழும்போது என் இதயம் கிழிகிறது. நீ பாவத்தில் விழும்போது என் இரத்தம் அந்த களங்கத்தை மறைக்க தயார். நீ விலகினாலும் நான் இன்னும் அதே இடத்தில் காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை விட்டு போனது யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். உன் வாழ்க்கையின் இருட்டான பக்கங்களை யாரும் அறியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அறிவேன். நீ மௌனமாக தவிக்கும் போதும் உன் புன்னகையினுள் மறைந்த கண்ணீரையும் உன் வலியின் குரலையும் நான் மட்டும் அறிவேன். நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய். ஆனால் உன் இருதயம் இன்னும் காயப்பட்டுத்தான் இருக்கிறது. ஏன் என் பிள்ளையே, என்னை ஏன் விலக்குகிறாய்? நான் உன்னை மரணத்திலிருந்து காப்பாற்றினேன். நீ பாவத்தின் பாரத்தில் சிதறியிருந்தாய். அந்த நொடியில் என் கண்ணீர் உன் மீது விழுந்தது. நீ என்னை மறந்திருக்கலாம். ஆனால் என் நெஞ்சில் நீ என்றும் எழுதியபடி இருக்கிறாய். ஒரு தாய் தனது பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். எசாயா 49:15. இப்போது கேள் என் இருதயத்தின் சத்தத்தை. இது குற்றச்சாட்டின் சத்தம் அல்ல. இது அழைப்பின் சத்தம். இது மீட்பின் சத்தம். நான் நீதிமானாகவும் இருக்கிறேன். ஆனால் நான் உன் பாவங்களை மன்னிக்க தயங்குவதில்லை. நீ திரும்பி வரும்போது நான் உன்னை ஏற்க தயங்குவதில்லை. ஒரே ஒரு மனமாறுதல் போதும். உன் கைகள் சிதைந்து போனிருக்கலாம். உன் கால்கள் வழியிழந்திருக்கலாம். உன் வாழ்க்கை வீணாயிருக்கும் போலும். ஆனால் என் கைகள் இன்னும் விரிந்தே இருக்கின்றன. இசைக்கின்றன. அழைக்கின்றன. உன்னை மட்டுமே. திரும்புவாயா? என் பக்கம் திரும்புவாயா? நீ திரும்பும் ஒரு நொடி பரலோகத்தில் கொண்டாட்டம் இருக்கும். பாவி ஒருவன் மனமாறினால் 100 நீதிமான்கள் தேவையில்லை என்றவாறு பரலோகமெங்கும் ஆனந்தம் வரும். லூக்கா 15:7. இப்போது என் குரலைக் கேள். நீ எங்கே மறைந்தாய்? நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். நான் உன்னை மீட்டெடுக்க விரும்புகிறேன். நான் உன்னை வலிமையாக்க விரும்புகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன்.
வாராய், என் பக்கம் வாராய். பாவத்தின் பரிதாபத்தில் நீ இல்லை. பரிசுத்தரின் பரிசில் நீ இருக்க வேண்டியவன்.